மக்கள் எல்லாருமே பார்க்குறீங்க, பட் ஆனால் சேனலை லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே மேலே நாங்கள் இன்னும் வீடியோக்களை உங்களுக்கு நல்ல இந்த peravurani மட்டும் இல்லை, இந்த மாவட்டங்கள் ம தமிழ்நாடு அளவில் நாங்கள் வருவோம். நல்ல மனிதர்களை முதல்ல உருவாக்குவோம், நல்ல செயல்களை செய்வோம். இதுதான் எங்களோட நோக்கம். உண்மையாகவே இருக்கணும், அதுதான் எங்களோட சேனலோட நோக்கம். கண்டிப்பாக செய்வோம். நீங்கள் வந்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி sasithahitech ஃபேஸ்புக் தளத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக நாங்கள் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பண்ணுறோம். உங்களுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம். பட் ஆனால் நிறைய பேருக்கு வாழ்த்து சொல்ல முடியாத காரணம் நீங்கள் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணலை. அவங்க உங்களுடைய பிறந்த நாள் டேட்டு எங்களுக்கு கிடைக்காது. அதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க, அவங்க உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண கொடுத்தா தான், எங்கள் பேஜில் ஃபாலோ கொடுத்தா தான் உங்களோட பிறந்த நாள், உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே வெட்டிங் டேயாக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஒரு விளையாட்டு தலங்களாக இருக்கட்டும், ஒரு sports ஆக இருக்கட்டும், இல்லை வேறு பொது நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் வருவோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். உங்கள்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே நாங்கள் பார்க்க மாட்டோம். ஓகேங்களா?